Bigg Boss நிகழ்ச்சியில கலந்துக்கிட்ட பதினைந்து பிரபலங்களை தேர்ந்தெடுக்கும் போது bigg boss குழு நிறைய பிளான் பண்ணி தான் தேர்ந்தெடுத்தாங்க. சினிமா துறையில மக்களை மிகவும் கவர்ந்த துறைகள்ல இருக்கிறவங்கள தான் செலக்ட் பண்ணணும். முக்கியமா எல்லா துறைகள்ல இருந்தும் ஒவ்வொரு ஆட்களை தான் தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அப்படி அவங்க தேர்ந்தெடுத்த துறைகள்ல சினிமாவில் ரொம்பவும் பிரபலமான நடிகை ஒருத்தவங்களை தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அதுக்காக bigg boss டீம் முதல்ல நடிகை snehaவை தான் தொடர்பு கொண்டாங்களாம். ஆனா தனிப்பட்ட சில காரணங்களால அதை அவங்க மறுத்துட்டாங்களாம். முக்கியமா சம்பள பிரச்சனைன்னு சொல்றாங்க. இதை தொடர்ந்து தான் பிரபலமான நடிகை யார்கிட்ட போனாலும் அதிக பணம் ஆகும்னு அதுக்கு நிகரா மாடலிங் துறையில இருந்து ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ணாங்க. மாடலிங் துறையில ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு செய்த bigg boss குழு முதல்ல தரமணி படத்துல நடிச்ச சாரா ஜார்ஜ் என்பவரை தான் தொடர்பு கொண்டாங்களாம். இதை பத்தி சாரா ஒரு பேட்டியில சொல்லும் போது, மாடலிங் துறையில ஒருவரை தேர்ந்தெடுக்க முடிவு செய்த bigg boss குழு முதல்ல என்னை கேட்டாங்க. ஆனா நான் ஏற்கனவே சில வேலைகள்ல கமிட் ஆனதால அந்த வாய்ப்பை ஏற்கல. இப்போ எனக்கு பதிலாக தான் raiza தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் bigg boss சீசன் டூ வரும்போது கண்டிப்பா நான் கலந்து கொள்வேன்னு சொல்லியிருக்காங்க. ரைசாவும் சாதாரணமான ஆள் கிடையாது. H I C C Femina Miss South beautiful smile பட்டம் வாங்கியிருக்காங்க. மிஸ் இந்தியா ஃபைனல் கண்டஸ்டண்டா செலக்டும் ஆகியிருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Kollywood Tamil news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.